கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். இந்த வசனம் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த தைரியம் வீம்பி பேசுகிற தைரியம் அல்ல. இந்த தைரியம் ஆண்டவரை பிரதிபலிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தைரியம், பொறுமையில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தைரியம், ஏழை எளிய மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தைரியம், அன்பாய் நடத்தக்கூடிய ஒரு தைரியம், அவதூறு பேசுகிறவர்களையும் மன்னிப்பதற்குரிய ஒரு தைரியம். இந்த தைரியம் அதனை அது மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியது. இதை நீங்க விட்டுறாதுங்க. நான் சும்மா சும்மா இறங்கி இறங்கி போறேன், எனக்கு என்ன பிரயோஜனம்? அன்றைக்கு ஒரு நாள் முகநூல்ல ஒருத்தர் பதிவிட்டிருந்தார், நேர்மையாய் இருக்கிறவர்கள் மனவேதனையோடு இருப்பார்கள். அதுவும் அவர் பயன்படுத்தின வாத ஒரு பதம் என்னன்னா, நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள் என்று. நான் அதற்கு பதில் போட்டேன், இது ஒரு ராங் தாட். நிம்மதி என்பது கிறிஸ்துவினால் நமக்கு வரக்கூடிய ஒன்று. பாடுகள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, குற்றச்சாட்டுகள் உண்டு, வியாதிகள் உண்டு, விபத்துக்கள் உண்டு. இவைகளிலும் நிம்மதியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனாலதான் மிகுந்த பலனுக்கு எதுவான உங்கள் தைரியம். நீங்கள் ஆண்டவரில் உறுதியாய் இருப்பதற்குரிய தைரியம் என்ன? இந்த தைரியத்தை நீங்க விட்டுறாதுங்க. அவர் மேல உள்ள பிடிமானத்தை நீங்க விட்டுறாதுங்க. அவர் மேல உள்ள விசுவாசத்தை நீங்க விட்டுறாதுங்க. அவர் மூலமாய் நமக்கு ஜீவ கிரீடம் உண்டு. அவர் மூலமாய் நமக்கு நித்திய வாழ்க்கை உண்டு. இதை நம்முடைய சிந்தைகளிலே வைத்துக் கொண்டால் எல்லா நிலைகளிலும் நாம் அந்த தைரியத்தை விடாமல் காத்து கொள்ளக்கூடிய பலனை ஆண்டவர் நமக்கு தருவார். நல்ல ஆண்டவரே, மிகுந்த பலனுக்கு எதுவான எங்களுடைய அல்லது நீர் தந்திருக்கிற தைரியத்தை நாங்கள் விட்டுவிடாதபடி காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.